ஒரு வேலையை 26 ஆட்கள் 17 நாட்களில் முடிப்பர். ஒரு வேலையை வந்து 26 பேர் 17 நாட்களில் முடிப்பர் எனில் அதே வேலையை 13 நாட்களில் முடிக்க கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவை? புரியுதா? நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு வேலையை 26 ஆட்கள் 17 நாட்களில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே வேலையை 13 நாட்களில் முடிக்க கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவை? ஆப்ஷன் வந்து 4 கொடுத்துருக்கான் பாருங்க. ஏ 9, பி 8, சி 6, டி 18. விளக்கம் இது என்னன்னா, இது மாதிரி வந்துச்சுனாவே ஆட்கள் நாட்கள்னு போட்டுக்கணும். ஆட்கள் பாருங்க, 26 ஆட்கள் 17 நாள் அப்படின்னா 14 நாட்கள்ல செஞ்சு முடிச்சிடறான்னா கூடுதலாக எத்தனை பேர் தேவை? ரைட். இது மாதிரி வந்தா இங்க இதை விட இங்க நாட்கள் குறைஞ்சிருக்கு. நாட்கள் குறைந்தால் ஆட்கள் வந்து அதிகரிக்கணும். நாட்கள் வந்து குறைந்தால் ஆட்கள் அதிகரிக்கும். அவ்வாறு ஆட்கள் குறைந்து நாட்கள் அதிகரித்தால் அது என்ன மாறல்? எதிர்மாறல். எதிர்மாறல். இந்த ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். கூடும் கூடும் குறையும் குறையும். அதாவது ஒன்று அதிகரித்து மற்றொன்று அதிகரித்து, ஒன்று குறைந்து மற்றொன்று குறைந்தால் நேர்மாறல். ஒன்று அதிகரித்து மற்றொன்று குறைந்தாலோ, ஒன்று குறைந்து மற்றொன்று அதிகரித்தாலோ அது எதிர்மாறல். இப்ப இந்த எதிர்மாறல் வந்துச்சு அப்படின்னா இருக்கிற பின்னத்தை அப்படியே போட்டுக்கணும். நேர்மாறல் வந்துச்சுன்னா இருக்கிற பின்னத்தை தலைகீழ போடணும். இப்ப இருக்கிற பின்னம் வந்து 17/13. இந்த ஆப்போசிட்ல இருக்கிறத அப்படியே போட்டுக்கலாம். இது இந்த பக்கமும் வரும், அந்த பக்கமும் வரும், அதுக்கு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 26 அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ஓர் 13 13, 2 13 26. ரைட்டு. 17 2 34. இப்போ கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவைன்னு தான் நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால நமக்கு ஆன்சர் வந்தது 34. இந்த 34லிருந்து 26 வச்சு கழிச்சா எத்தனை நாட்களில் செஞ்சு முடிச்சிடலாம்னு வரும்? 8. ஓகேவா? இந்த 8 எங்க இருக்கு? பியில் இருக்கு. தேர்ஃபோர் ஆன்சர் வந்து பி.
இதுதான் ஆன்சர். புரியுதா? ஒரு வேலையை 26 ஆட்கள் 17 நாட்களில் செய்து முடிப்பர் எனில் அதே வேலையை 13 நாட்களில் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை பேர் தேவைப்படும் அப்படின்னா இது மாதிரி தான் போடணும். ஆட்கள் நாட்கள் போட்டுக்கணும். இந்த 26 17 அப்படியே போட்டுக்கணும். 13 போட்டு இந்த இது போட்டுக்கிட்டா ஆட்கள் குறைந்தால் நாட்கள் கூடும். இது எதிர்மாறல். எதிர்மாறல் வந்துச்சுன்னா இருக்கிற பின்னத்தை அப்படியே போட்டா அதுக்கு அது போட்டா 34 வருது. அந்த 34 இருந்து ஆக்சுவலான ஆளுங்களை எத்தனை ஆள் அப்படின்னா 26 பேர். அது கழிச்சா 8. Therefore 8 ஆட்கள் இருந்தாவே அது செஞ்சு முடிச்சிடலாம். ஓகேவா? கூடுதலாக எத்தனை பேர் வேணும்? 8 பேர். Thank you.